ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி தளபதி போட்ட ஒரு போஸ்டுக்கு thirumavalavan அவர்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒன்றிய அரசை எதிர்பார்க்காம மற்ற மாநிலங்கள் பண்ற மாதிரி தமிழக அரசும் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. சோ அதை பத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள்கிட்ட கேட்டதுக்கு, ஜாதி ரீதியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியம், அதை பண்ணணும் தான், சோ அதை நானுமே ஏற்கிறேன். பட் அதை ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், அதுதான் அபிஷியலா இருக்கும்னு சொல்லிட்டு திமுக அரசு அந்த ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. ஏன்னா அவங்க எடுக்கிறதா ஒரு அதிகாரப்பூர்வமான அத்தன்டிக் லிஸ்டா இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. இருந்தாலும் மற்ற மாநிலங்கள்ல எடுத்ததை சுட்டி காட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவுமே தமிழக அரசையே எடுக்க சொல்லி நாங்களும் வலியுறுத்தி இருக்கோம். அண்ட் திமுக சார்பா அதை பரிசீலனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறோம் அப்படின்ற மாதிரி தளபதியோட கருத்தை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. சோ thirumavalavan அவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்தது இதுதான். ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருந்தாலும் இந்த மாதிரி தவறுகளை சுட்டி காட்டணும், காட்டிக்கிட்டும் இருந்தாரு. பட் ரீசெண்டா தான் Ambedkar book release function, then Anna university இஷ்யூல இவரோட நிலைப்பாடு பயங்கரமா விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஏன்னா டிஎம்கேக்கு ரொம்ப முட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ இந்த கணக்கெடுப்பு விஷயத்துல கரெக்டான ஒரு நிலைப்பாடுல இருக்காரு. சோ எப்படியும் திமுக இதை சீக்கிரமே பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு பக்கம் தளபதி பிரஷர் கொடுக்குறாருன்னா இப்போ கூட்டணியில இருக்கிற thirumavalavan அவர்களே பிரஷர் கொடுத்திருக்காரு. சோ ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.